Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. ஒரு மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் தார் ரோடு பேஸ்லேயே நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இருபத்தஞ்சு சென்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு நாட்டு தென்னை மரம் ஒரு நல்ல காப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கட் ரோடு பேஸில் நாலில் ரெண்டு சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேயே அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்துட்டு ஒரு நானூறு அடிக்கு தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, ஒரு ஹாலோட ஒரு பெரிய ஒரு ஆர்சி பில்டிங் ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கார் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு நல்ல கார் பார்க்கிங் வசதியோடவே அந்த பில்டிங் அமைச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாட்டு செட்டும் போட்டு வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள்லாம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுக்கிறாங்க. பல வகை மரங்கள், வாழையும் நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கெடிமேட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணே கிலோமீட்டர்லேயே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி தேவைக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான நீர்ப்பாசன வசதியோடவே இருக்குதுங்க. அது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு போரும் வந்துட்டு இந்த பூமிக்குள்ளேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி அஞ்சு ஹெச்பியில் வந்துட்டு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தொண்ணூற்றி மூணு லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாது. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கெடிமேடு பைபாஸ்லேருந்தே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணே கிலோமீட்ரு அவ்வளோ டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு தார் ரோடு பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் ஒரு சூப்பரான அமைப்போடவே இருக்குது. இந்த பூமிக்குள்ளே நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் பண்ண வேண்டியதில்லை, எல்லா விஷயமுமே அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டக்குன்னு டெவலப் ஆகக்கூடிய ஏரியாவில் ஒரு நல்ல அமைப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.